ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான டிஃப்ரெண்ட்டான நல்ல காரசாரமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வித்தியாசமாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பார்க்கலாம். இது எப்படி செய்கிறது பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் இல்லைனா நெய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரியே மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து சுடு தண்ணி ஊற்றி பிசைவீங்க. நீங்கள் நார்மலாக வீட்டுக்கு எப்படி நீங்கள் சப்பாத்தி செய்கிறதுக்கு பிசைவீங்களோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்லா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்து வந்துருக்கணும். பிசைஞ்சு இந்த மாவு வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இதுக்குள்ளே அதுக்கு தேவையான ஸ்டஃபிங் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு பூண்டு எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய பல் பூண்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சுட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் போட்டு அடுப்பில் வச்சு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா எல்லா பக்கமும் பூண்டை திருப்பி திருப்பி விட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா தோல் வந்து இந்த மாதிரி கலர் மாறணும் வெளி சைடு, அது வரைக்கும் சுட்டு எடுத்துக்கணும். இந்த சுடுறதுலேயே வந்து பூண்டு பார்த்திங்கன்னா பாதிலேருந்து முக்கால் வாசி அளவுக்கு வெந்துடணும். பார்த்திங்கன்னா பூண்டு நல்லா சுட்டு எடுத்தாச்சு. வெளியில நல்லா அந்த மாதிரி கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறுன இந்த பூண்டை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூட ஒரு 10 போல் காஞ்ச மிளகாய் சேர்க்கணும். காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி லேசாக சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் நல்லா காரம் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதிகமாக சேர்க்கலாம். நான் வந்து ஒரு 10 சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து இது வந்து அரைச்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பேஸ்ட் அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொத்தமல்லியில் பொடுசாக நறுக்கினது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கூடவே நம்ம அரைச்ச இந்த பூண்டு பேஸ்ட்டையும் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு அவல் சேர்க்கணும். அவல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கிற அவலாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவல் சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மற்றபடி இதில் உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கலந்து எடுத்தாச்சு. இதில் கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து திரும்ப ஒரு தடவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்ச மாவு நல்லா ஊறிருக்கும். திரும்ப ஒரு தடவை மாவு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு நல்லா பெரிய பெரிய உருண்டையாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். அடியிலையும் மேலேயும் மாவு போட்டுக்கோங்க. நார்மலாக நீங்கள் சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு தடிமனாக தேய்ப்பீங்களோ அதே மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா மெலுசாக அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு நடுவில் நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த பூண்டு மிளகா வந்து பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கணும். பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து இதில் மேல் பக்கத்தில் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல் மசாலா படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு நடுவில் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க இந்த அவல் வெங்காயம் மிக்ஸை நடுவில் மட்டும் வச்சு நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வச்சுக்கோங்க. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஸ்டஃபிங் உள்ளே வச்சுருக்கேன். இப்படி வச்சிங்கன்னா சைட்லேருந்து இந்த மாதிரி மடிக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டு சைடும் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மேலே கீழே இருக்கிற கார்னரை அதுக்கு மேலே இந்த மாதிரி மடித்து லேசாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா வெளியே வராத மாதிரி லேசாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது சுட்டு எடுக்கிறதுக்காக ஒரு தோசை தவா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா தவா சூடானதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மேலே கீழே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விடலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெய் சேர்த்துக்கணும். பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா குக் ஆனதும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் அதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு சைடிஷ் எதுவுமே செய்யணும் தேவையில்லை. இதை அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் கூட கட் பண்ணி கொடுத்து விடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் காரம் கம்மியாக எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.